வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி பார்வதி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு தக்க பதிலடி கொடுத்தாரு Sabari அப்படின்னே சொல்லலாம். அது என்ன அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நேற்று கேப்டன்சி டாஸ்கில் கெமி அண்ட் then Parvati இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டதை நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். பிக் பாஸ் வீட்டுக்குள்ளவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அதை பார்த்துட்டு மட்டும் தான் இருந்தாங்க அப்படின்ற மாதிரி பார்வதி வந்து எல்லார்ட்டையும் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, மற்ற கண்டஸ்டன்ஸ் ஓகே, ஜட்ஜாக இருக்கிற சூப்பர் டீலக்ஸ் டீமாவது ஏதாவது சொல்லியிருக்கலாம்ல, யாருமே வந்து எதுவுமே பண்ணல, ஏதோ கொலையாடி சண்டை நடக்கிற மாதிரி அதை வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. என்ன ஒரு இந்த மாதிரியான ஒரு ஜட்ஜஸ் அண்ட் then இந்த மாதிரி இருந்தால் எப்படி ஒரு ஹியூமானிட்டி இருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க எல்லார்ட்டையும் வந்து பார்த்திங்கன்னா இதை பற்றி புலம்பிட்டு இருந்ததை நம்ம ஷோவில் பார்த்துருப்போம். அவங்க வந்து கண்டினியூஸாக அதை பற்றி பேசிக்கிட்டே தான் இருக்காங்க. மேபி அவங்க ரிவெஞ்ச் எடுக்கிற வரையும் இதை திரும்ப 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 பேசிகிட்டே இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதை வந்து அப்சர்வ் பண்ணிட்டு வந்த Sabari ஒரு கட்டத்தில் போய் பார்த்தீங்க அப்படின்னா கலையரசன்ட்ட வந்து அவங்க இதை சொல்லிட்டு இருப்பாங்க. உடனே அவங்க போகிறாங்க. சி நீ வந்து இது என்ன தான் கம்ப்ளைண்ட் பண்ணாலும் it's a game அப்படின்ட்டாங்களா உன்னால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ அது கேம் அப்படின்னு சொல்லிட்டு நீ எடுத்துக்கிட்ட அப்படின்னா இது வந்து லைக் இந்த மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீ அதை வந்து பெருசாக பேசிகிட்டு இருக்காத அப்படின்ட்டு லைக் Sabari வந்து சொன்ன உடனே பார்வதி வந்து ஓகே, அது உன்னோட ஸ்டாண்ட் பாயிண்ட்டு நீ சொல்கிற, பட் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி விஷயம் அவங்க பண்ணதே வந்து பார்த்திங்க அப்படின்னா தப்புன்றா நான் சொல்கிறேன். அதுவும் வந்து ஃபிசிக்கலாக வந்து என்னை ஹேண்டில் பண்ணி எனக்கு கையெல்லாம் வலிக்குது இன்னும். ஸோ அந்த மாதிரி வந்து ஒருத்தரை வந்து ஹேண்டில் பண்ணுமா ஒரு கேமில் அப்படின்றது தான் என்னோட இது. நீ வந்து உன்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்லிட்ட, ஓகே நீ கிளம்பு அப்படின்ற மாதிரி Sabari கிட்ட அவங்க வந்து ரிப்ளை பண்ணாங்க. உன்னோட இதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், எஸ் என்னதான் நம்ம வந்து பேசினாலும் கேமுன்னு வர்றப்ப இதெல்லாம் வந்து சகஜம் அப்படின்னு தான் எல்லாருமே சொல்லுவாங்க. நீ சொல்கிற I accept, but என்னோட கம்ஃபர்ட் ஜோனுக்கு நான் என்னோட கம்ஃபர்ட் ஜோனில் இருக்கிற பீப்புள் கிட்ட நான் பேசிகிட்டு இருக்கேன், நீ கிளம்பு அப்படின்ற மாதிரி லைட்டாக மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லிடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. பட் Sabari வந்து is able to face anything, like அதை வந்து நார்மலாக எடுத்துக்கிட்டு அவர் பாட்டு போகிறாரு. ஏன்னா அவர் வந்த விஷயம் சொன்ன விஷயத்தை அவர் கன்வே பண்ணிட்டாரு, கேமுன்னு சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் நமக்குள்ள எது நடந்தாலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அது வந்து லைக் பெரிய விஷயமா நம்ம எடுத்துக்கூடாது அப்படின்றத அவர் வந்து சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. ஸோ இந்த மாதிரி நிறைய சுவாரஸ்யமான குட்டி குட்டி சண்டைகளும் வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நடக்குது. அந்த மாதிரியான அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks guys, bye.